ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
இஸ்லாமியர்களின் ஆதரவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்று TTV Dhinakaran நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் அமமுக பொதுச் செயலாளர் TTV Dhinakaran சுவாமி தரிசனம் செய்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஒரு சில தனிநபரின் சுயநலம், பதவி வெறி, பணத்திமிர், துரோகம் ஆகிய காரணங்களால் முன்னாள் முதல்வர் எம்ஜிஆர் உருவாக்கிய மாபெரும் இயக்கம் முப்பது ஆண்டுகளாக ஜெயலலிதா கட்டி காத்த இயக்கமான அதிமுக வீழ்ச்சியை நோக்கி செல்கிறது. பழனிசாமி செய்த தவறுக்கு மக்கள் தண்டனை கொடுப்பார்கள் என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து மக்களவை தேர்தல் குறித்த கேள்விக்கு பதிலளித்த அவர், இந்த தேர்தலில் முன்னூற்றி எழுபது தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்ற இலக்கை பாஜக அடைந்துவிடும். ஊழல் இல்லாத ஆட்சி, வெளிப்படை தன்மையுடன் ஆட்சி நிர்வாகம், இந்தியாவின் வளர்ச்சிக்கான பல்வேறு திட்டங்களை பத்து ஆண்டுகால சிறப்பான ஆட்சியை கொடுத்துள்ளனர். இதனால் மூன்றாவது முறையாக மீண்டும் ஆட்சிக்கு வருவார்கள் என்பது ஊரறிந்த உண்மை என்று தெரிவித்தார். மேலும் பாஜகவினர் சிறுபான்மையினருக்கு எதிரானவர்கள் என்ற திமுகவின் பொய் பிரச்சாரத்தை நம்புவதற்கு மக்கள் இனி தயாராக இல்லை. இஸ்லாமிய மக்களின் ஆதரவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி சிறப்பான வெற்றி பெறும் என்று TTV Dhinakaran நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.